பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா போன் லாஸ் ஏற்படுத்தக்கூடியது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்புருக்கி நோய், போன் லாஸ் இருக்கும், நிறைய சிம்டம்ஸ். அதாவது இது பார்த்தீங்கன்னா 60-70% நடந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரிய வரும். பட் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது ஆஸ்டியோபோரோசிஸ். அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவசியம் கால்சியம் சப்ளிமெண்ட் எல்லாரும் எடுத்துக்கணும். அதுல நம்ம கொடுத்துருக்க calcium magnesium with vitamin D3யோட கொடுத்துருக்குறோம். அதுவும் பிரீமியம் குவாலிட்டி, ஓகேங்களா? அப்சர்ப்ஷன் ஜாஸ்தியாக இருக்கும். ஓகே, அதனால இதை எடுத்துக்கும் போது என்ன விஷயங்கள்லாம் நடக்கும், என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்மளுடைய புரோவேதாவினுடைய calcium magnesium with vitamin D3 supplement எடுக்கும் போது எலும்புகளுடைய ஆரோக்கியத்தை வலுப்படுத்தக்கூடியது, பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. தென் அடுத்து மசில் மூவ்மெண்ட், சதைகளினுடைய மூவ்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. உடம்புல ஹார்மோன்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்றதுக்கு ரெகுலேட் பண்ணும். தென் அடுத்தது ப்ரீ மென்சுரல் சிண்ட்ரோம், அதாவது இந்த ப்ரீ மென்சுரல் சிண்ட்ரோமை ரொம்ப ஈஸ் பண்ணக்கூடியது. அதாவது ரொம்ப கடினமான சூழ்நிலை இல்லாம ஈஸியா போறதுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கும். தென் ஆஸ்டியோபோரோசிஸ் ரிஸ்கை வராம பார்த்துக்கும், அதை ரெடியூஸ் பண்ணக்கூடிய தன்மை இருக்கு. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்புகளுடைய வளர்ச்சி, பற்களுடைய வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. தென் அடுத்து டிப்ரெஷனை ஃபைட் பண்ணும் மெக்னீசியம் இருக்கிறதுனால. தென் அடுத்து ஒற்றை தலைவலி இன்னைக்கு நிறைய பேத்துக்கு பிரச்சனை இருக்கும், அதை ப்ரிவென்ட் பண்ணக்கூடியது மெக்னீசியம். தென் அடுத்து உடம்பினுடைய ஓவரால் பர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது இந்த கால்சியம். அப்ப இப்பேற்பட்ட அற்புதமான கால்சியம் சப்ளிமெண்ட் நம்ம கொடுத்துருக்கிறோம். இந்த calcium magnesium with vitamin D3 soft gels ஒரு நாளைக்கு 2 எடுத்துக்கணும், ஆஃப்டர் மீல்ஸ், ஓகேங்களா? சாப்பாடு.